பாண்டிச்சேரியிலேருந்து வரேன். இதுதான் ஃபஸ்ட்டு டைம் Agathiyar Pyramid தியான ஆசிரமத்துக்கு வந்தது. எனக்கு அனுபவம் ரொம்ப ரொம்ப அருமையாக அமைஞ்சுது. இன்னைக்கு காத்தால முருகர் பிரமிடு தியான மையத்தில் பையன் பண்ணும்போது ரொம்ப டீப் மெடிடேஷன் பண்ண முடிஞ்சது என்னால். விநாயகர் பிரமிடு தியான மண்டபத்தில் பண்ணும்போது எனக்கு பத்ரிஜி ஐயா உருவம் நல்ல கண்ணில் தெரிஞ்சுது. அடுத்தது மகான் புத்தர் ஐயா உருவம் கண்ணில் தெரிஞ்சுது. இந்த இயற்கை சூழ்நிலைகள் ரொம்ப அமைதியாக இருந்தது. முதல் முறையாக வந்தது விட்டு நான் சைலண்ட் மெடிடேஷன் அந்த அளவுக்கு மௌனம் ரொம்ப கடைபிடிக்க முடியல. இன்னும் வருங்காலங்களில் நான் இங்கே நிறைய முறை வந்து இந்த அமைதி தியானம் பண்ணணும்னு நான் விருப்பப்படுறேன். இந்த வாய்ப்பு எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த மாஸ்டர் திருமதி சுனிதா மேடம் அவர்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.